நான் உங்கள் உப்புவேலூர் கருப்பசாமி. இப்ப நம்ம வாழ்க்கையில நடைமுறையில வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகப்படியா ஏவல் பில்லி சூனியத்தால துன்பத்துல வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்ப அந்த பாதிப்புல இருந்து நம்ம ருத்ராட்சத்தை வச்சு எப்படி நம்ம வந்து முழுமையா விடுபடலான்றத நம்ம வந்து பார்த்துன்னு இருக்கிறோம், பார்க்க போறோம். இப்ப 27 முகத்திலே வந்து ரொம்ப அற்புதமான பிணிப்பிடியை தீர்க்கக்கூடியது ரெண்டு முக ருத்ராட்சம். அந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை வைத்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை முழுமையா நம்ம வந்து குணப்படுத்தலாம். திருமண கோளாறு, குழந்தையின்மை பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அமானுஷ்ய பிரச்சனைகள், பல கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் பரிகாரம் பண்ணோம், பல சாமியார்களை பார்த்து நாங்கள் பரிகாரம் பண்ணோம். எங்களால் எங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையிலேருந்து எங்களால் வந்து முழுமையாக வந்து விடுபட முடியல. நம்மளுக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனையுமே நம்ம சரி செய்யலாங்க. ஒண்ணு பிரச்சனை இருந்தா அது நம்மளை விட்டு விலக்கி வைக்கணும், இல்லை நம்ம கிட்ட வராத அளவுக்கு அதை வந்து அழிச்சிடணும். இப்ப நம்ம வந்து நம்ம கிட்ட வராத அளவுக்கு விளக்கறதுக்கு உண்டான ருத்ராட்சத்தை தான் பார்க்க போறோம். அதுவும் எந்த முகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக ருத்ராட்சத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை வாழ்க்கையில முறையா பயன்படுத்தி எப்படி நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு விளக்குறது, இப்படி வந்த பிரச்சனையும் நம்ம கிட்ட இருந்து திறத்துறதுன்றதை தான் நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு முக ருத்ராட்சம் நம்ம கடையில இருந்து வாங்கிக்கணும். இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை மஞ்சள் தண்ணியோ இல்ல பன்னீரோ நம்ம வந்து நல்லா சுத்தப்படுத்தி அந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதன் பிறகு நீல கலர் கயிறோ இல்ல நீல கலர் துணியோ நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நீல கலரு கயிற்றுல இந்த ருத்ராட்சத்தை வந்து நம்ம வந்து கயிற்றுல வந்து கட்டிக்கணும். அதாவது சில பேர் வந்து வெள்ளி பூணெல்லாம் போட்டு கட்டுவாங்க. அப்படி வெள்ளி பூணெல்லாம் போட்டு அந்த ருத்ராட்சத்தை வந்து கட்டக்கூடாதுங்க. செப்பு பூணல் தான் போடணும், செப்பு கம்பி தான் போடணும். செப்பு பூணல் செப்பு கம்பி போட்டு தான் அந்த செப்பு கம்பியின் மூலியமா தான் இந்த நீல கலர் கயிறை நம்ம வந்து தொடுக்கணும். இல்ல இது எங்களால முடியாது அப்படின்னா நீல கலர் துணி எடுத்துக்கங்க. நீல கலர் துணியை ஒரு 2 இன்ச்சு அகலம் இல்ல ஒரு 3 இன்ச்சு அகலம் நீங்க வச்சுக்கோங்க. அந்த 3 இன்ச்சு அகலத்தை வச்சு ஒரு இவ்வளவு நீட்டு ஒரு 2 அடி வச்சுங்க. 2 அடி வச்சுக்கின்னு இந்த ருத்ராட்சத்தை அதுல வைங்க. அந்த நீல கலர் துணியில வைங்க. நீல கலர் துணியில வச்சு நல்லா சுருட்டி முடிச்சு போட்டுக்கிட்டு கழுத்துல அணிஞ்சிக்கினாலும் சரிதான், இல்ல கையில அணிஞ்சிக்கினாலும் சரிதான். இப்படி பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் இந்த பாதிப்பு உங்களை விட்டு படிப்படி படிப்படியா உங்களை விட்டு வெளியேறுங்க. அது ஏவலா இருந்தாலும் சரிதான், பில்லியா இருந்தாலும் சரிதான், சூனியமா இருந்தாலும் சரிதான், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களை விட்டு மெல்ல மெல்ல தலை தெறிக்க ஓடிடும். ஓடுனது மட்டும் இல்லாத உங்க பக்கமே அது தலை வச்சு படுக்காது. ஏன்னா இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தினுடைய சிறப்பு அம்சமே எம்பெருமான் கொடுத்தது. இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை யாரு தன்னுடைய திருமேனியில அணிஞ்சுக்கிறாங்க அவங்க கிட்ட எந்த விதமான பிணி பிடியும் இருக்கக்கூடாதுன்றதுதான் அந்த ருத்ராட்சத்தினுடைய குணநலன். நான் இருக்கக்கூடிய இடத்துல அசுத்தம் என்பதே இருக்கக்கூடாது, சுத்தம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு மனப்பன்மையும் குணநலங்களும் உள்ளதுதான் இந்த ரெண்டு முக ருத்ராட்சம். இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை வாழ்க்கையில வந்து நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைய நீங்க சரி பண்ணிக்கங்க. ரெண்டு முக ருத்ராட்சம் ஏவல் பில்லி சூனியத்தை தான் சரி கட்டுமா அப்படின்னா கிடையாது. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட முடக்கங்கள் இருந்தாலும், தொழில் முடக்கம், திருமண முடக்கம், குழந்தை இன்மை முடக்கம், மனக்கோளாறு, எந்த கோளாறா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட கோளாறு அனைத்துமே சரி கட்டி உங்க வாழ்க்கையில நீங்க எந்த நன்மை காரியத்தை அனுபவிக்கணுமோ அந்த நன்மை காரியத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். அமைச்சு கொடுத்து உங்க வாழ்க்கைய உங்களை வாழ வச்சு கொடுக்குங்க. இதுதாங்க இந்த ரெண்டு முகத்து ருத்ராட்சத்தினுடைய சிறப்பு அம்சம். இந்த ரெண்டு முக ருத்ராட்சத்தை நம்ம அணியும் போது மாமிசம் என்பது இருக்கக்கூடாதுங்க, அதை தவிர்த்துக்கணும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க மாமிசம் அப்படின்றத நீங்க வந்து சாப்பிட முடியும், சாப்பிடணும். இதுதான் ரெண்டு முக ருத்ராட்சத்தினுடைய சிறப்பம்சம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிணிப்பிடிங்களும் சரியாகணும். உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மங்களகரமான நிகழ்ச்சியும் சரியாகணும். உங்க வாழ்க்கையில நீங்க சுகபோகமா வாழணும் அப்படி என்பதற்காக எம்பெருமான் படைத்த இந்த ரெண்டு முகத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில அல்லாமல்ல நன்மையும் பெற்றுக்குங்க.